எல்லாத்துக்கும் இன்னைக்கு வணக்கங்க. நான் இன்னைக்கு என்ன செய்ய போறேன்னா சக்கரை பொங்கலுங்க. வாங்க போய் பார்க்கலாம். செய்ய போற பொங்கல் இப்படித்தான் இருக்குங்க. நீங்க ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துருக்குறேங்க. இதுல கால் டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. இது குக்கர்ல போட்டுக்கலாங்க. எந்த டம்ளர்ல அரிசி எடுத்துருக்கணும் அதே டம்ளர்ல அஞ்சு டம்ளர் தண்ணி ஊத்துறேங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. நெய் ஊற்றிட்டேங்க. மூடி போட்டு வச்சாச்சுங்க. அஞ்சு விசில் வரட்டு வரட்டுங்க, பார்க்கலாம். அஞ்சு விசில் வந்துருச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. பாருங்க, இது கொஞ்சம் நல்லா மசிச்சுக்கலாங்க. ஏன்னா வெல்லம் போட்ட பின்னாடி அரிசி அரிசியா இருக்குங்க. மசிச்சுக்கலாம். மசிச்சுட்டு வெல்லம் போட்டுக்கலாங்க. மசிச்சாச்சுங்க. வெல்லம் பொடி பண்ணி வச்சிருக்கிறேங்க. அது கல் நிற்கின வெல்லம் தாங்க. கல்லோடு இருந்துச்சுன்னா பாகு காய்ச்சி ஊற்றிக்கலாங்க. ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேங்க. ஒரு டம்ளர் அரிசி, ஒரு டம்ளர் வெல்லம் போட்டிருக்கிறேங்க. கம்மியாக வேணா கம்மியாக போட்டுக்கலாங்க. நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கி விட்டுட்டோங்க. பாருங்க, வெல்லம் போட்ட பின்னாடி எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க, திராட்சை, முந்திரி, ஏலக்காய் வறுத்து கொட்டிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேங்க. கொஞ்சம் காயிட்டுங்க நெய். திராட்சை முந்திரி போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்க, திராட்சை முந்திரி ஏலக்காய் நல்லா வதங்கிருச்சு. திராட்சை முந்திரி நல்லா வறுத்தெடுத்துட்டேங்க. இது இதில் ஊற்றிக்கலாங்க.
கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாங்க. நான் நுணுக்கி வச்சுருக்கேங்க. கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்க, கோயிலில் கொடுக்குற பிரசாதம் மாதிரியே இருக்கு பாருங்க. sakkarai pongal ரெடி. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.